வெற்றிவேல் முருகனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த பழனி முருகன் உன்னை விட்டு விலகப் போவதில்லை, உன்னை கைவிடப் போவதும் இல்லை. நீ சிந்தும் கண்ணீர் வழிகளை உணர்ந்து விட்டேன். வேறு எவரும் உனக்கு தீங்கு செய்ய விடப் போவதில்லை. இந்த பழனி முருகனின் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. உன்னை பாதுகாத்து கொண்டே வரப்போகிறேன். உன் வேண்டுதல் வீண் போகவில்லை. அதற்கு பதில்கள் கூடிய விரைவில் வந்து சேரும். பழனியிலிருந்து உன் முருகன் வந்து சொல்கிறேன், கேட்டுக்கோ. உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. உன் பிரார்த்தனையை எப்போது வரை செய்து கொண்டே இருக்கிறாய். இந்த முருகனும் கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் தேவையை பூர்த்தி செய்யப் போகிறேன். இல்லாத ஒன்றிற்காகவும் நிலைக்காத எண்ணங்களுக்காகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நான் எத்தனை முறை சொல்லிவிட்டேன். நீ ஏன் பழனி முருகன் சொல்வதை கேட்க மாட்டேங்கிறாய்? நானும் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் உன்னை வருத்தப்படச் செய்து கொண்டே இருக்கிறது. உன் விருப்பங்களை நிறைவேற்றி விடுவேன், நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ உழைப்பதற்கு பலன்கள் வெற்றி தரும். எவ்வளவு உழைப்பு உழைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். எவ்வளவு முயற்சி செய்கிறாய் என்று எனக்கு தெரியும். கவலைப்படாமல் உன் வேலைகளை மட்டும் செய். உனது காரியம் கைகூடும். இந்த முருகனின் வார்த்தையை நம்புகிறாய் தானே? என்ன உன் கையை பலமாக பிடித்து கொண்டு உன்னை அழைத்து சென்று கொண்டிருக்கிறேன். திசை தெரியாமல் உன்னை போய்விட மாட்டேன். என்னுடைய கையை பற்றி கொண்டே வா. உன் முருகன் உன்னை வழிநடத்தி செல்வேன். நீ எதை எதிர்பார்த்து இருக்கிறாயோ அது உன்னை தேடி வரும். வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரப்போகிறது. நீ எங்கே இருந்தாலும் நீ என்னை நினைத்தால் நான் அங்கே இருப்பேனே. வாழ்க்கையில் நீ நன்றாக இருப்பாய். இனி நீ நினைத்தது எல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. தொட்டதெல்லாம் வெற்றியாக அமையப் போகிறது. ஆனால் உன் மனதில் மகிழ்ச்சியை மட்டும் சேமித்து வச்சிக்கோ. எப்போதும் நீ மகிழ்ச்சியாக இருக்கணும். வாய் வார்த்தை விட்டு விடக்கூடாது. வாய் வார்த்தை விட்டுவிட்டால் நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டியிருக்கும். நீ யாரிடமும் மனதை திறந்து சொல்லிவிட்டால் அவர்களுக்கு அது குஷியாகிவிடும். ஒன்றை இரண்டாக, மூன்றாக, நான்காக, ஐந்தாக, பத்தாக திரித்து பேசி உன்னை கலைத்து விடுவார்கள். தேவையான உறவுகளிடமிருந்து விலக்கி வைத்து விடுவார்கள்.
அவர்கள் நல்லவர்களாக மாறிவிடுவார்கள், நீயும் கெட்டவர்களாகி விடுவாய். ஆனாலும் இந்த முருகன் சொல்வதை கேள். அவர்கள் கெட்டவர்கள் என்று உன்னை சொன்னால் அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். உலகத்திற்கு நீ நிரூபித்து காட்ட அவசியமும் இல்லை. எனக்கு தெரியும் நான் எந்த இடத்தில் எந்த நேரத்தில் அதை புகுத்தி காட்டுவேன் என்று இப்போது உனக்கு நான் சொல்ல முடியாது. ஆனால் நடத்தி தருவேன். உண்மை கூடிய சீக்கிரத்தில் புரிந்துவிடும், பழித்துவிடும். ஆனால் தப்பு செய்தவர்களின் குற்றமோ அடங்கிவிடும். யாரிடம் சிக்கக்கூடாது, அகப்படக்கூடாது என்று நினைத்தார்களோ அவர்கள் கையிலேயே சிக்குவார்கள், மாட்டுவார்கள், விரும்புவார்கள், வெதும்புவார்கள். பொறுத்திருந்து பார். உன் உண்மையான மனசை அவர்கள் புரியவில்லை. எது வந்தாலும் எதிர்த்து போராடணும் என்ற குறிக்கோளில் இருக்கிறாய். அனைத்தும் நன்மைக்குத்தான். வாழ்க்கையில் பொறுப்போடு நீ சென்று கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையை பொறுப்போடு அழகாக நடத்தி கொண்டிருக்கிறாய். பின்னென்ன தங்கமே, நீ வைரமாக ஜொலிப்பாய். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இந்த பழனி முருகனின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு. அதில் எந்த குறையும் இல்லை. உன்னுடைய நல்ல நேரத்தை தீர்மானிக்கும் நீ பல வேலைகளை செய்யும் போது உன் கண்முன் தான் அமர்ந்திருக்கிறேன். எதுவும் தாமதமானாலும் கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் தப்பாமல் நடக்கும். நான் உன்னுடைய வாழ்க்கையை புரிந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்து சென்றுவிடும். சோதனையை தாங்கும் சக்தியையும் கொடுப்பேன். அந்த சோதனையிலிருந்து சுலபமாக வெளியே வர உனக்கு உதவி செய்வேன். என்ன முருகா இப்படி சொல்கிறீர்கள்? சோதனையை தாங்கும் சக்தியை கொடுப்பேன் என்றால் அப்போ நீங்கள் எனக்கு சோதனையை தரப்போகிறீர்களா? இதுதான் நீங்கள் எனக்கு செய்வீர்களா என்று கடிந்து கொள்கிறாய். வேண்டாம் தங்கமே, எல்லோருக்கும் சோதனை வரும். அந்த சோதனையை வெல்லும் திறமைதான் உன்னிடத்தில் இருக்கிறது, கொட்டி கிடக்கிறது. பயன்படுத்திக்கோ. எந்த ஒரு விஷயம் சுலபமாக கிடைத்து விடுமா, நடந்து விடுமா? சொல் பார்க்கலாம். இல்லை. எந்த விஷயம் நடக்க வேண்டும் என்றாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்திக்க வேண்டும். எல்லோரிடமும் கேட்க வேண்டும். அதற்கு ஒப்புதலும் கிடைக்க வேண்டும். அது நல்லபடியாக நடப்பதற்கு எல்லா சமயமும் ஒத்து வர வேண்டும். எல்லோருடைய கையும் ஓங்கி இருக்கணும். எந்த தடைகளும் இருக்கக்கூடாது, தடங்கல்களும் இருக்கக்கூடாது. நிறைய இருக்கிறது தங்கமே. ஆனால் அனைத்தும் தெரிந்த பிள்ளை நீ, அனைத்தும் அறிந்த பிள்ளை நீ. உனக்கு நான் சொல்லித்தான் தெரியணுமா? இல்லையே.
உனக்கு நான் கஷ்டங்களுக்கு கஷ்டங்கள் கொடுக்கிறது போலத்தான் இருக்கும். எதற்காக? அதையெல்லாம் எதிர்த்து போராடத்தான். நீ எதிர்த்து போராட போராட உனக்கு அனுபவம் கிடைக்கும் போது உன் மனமானது பக்குவப்பட்டுவிடும். இது நம்மால் முடியுமான்னு சோதித்து பார்ப்பேன் நான். ஆனால் உன்னை சோதிக்கும் போது அந்த கட்டத்திலிருந்து அழகாக எதிர்நீச்சல் போட்டு வந்து விடுவாய். உன்னட்ட அவ்வளவு திறமை இருக்கிறது, கவலையே படாதே. எதை நீ எதிர்பார்த்து கொண்டிருக்காயோ அதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வீட்டில் என்னென்ன நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாயோ அதையெல்லாம் நடக்கச் செய்வேன். உன்னுடைய வேலையை சரியாக செய்து கொண்டு வந்தால், உன்னுடைய வேலைகளை சரியாக செய்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக நீ பார்க்கும் வேலையிலிருந்து உனக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் நான் செய்து கொடுப்பேன். கவலையே படாதே. நேர்மையாக மட்டும் இரு. யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாது. என் முகமாக பேசு, சிரித்த முகத்தோடு பேசு. வன்மம் உனக்கு வேண்டாம். என் பிள்ளைக்கு வன்மம் இருக்கக்கூடாது, ஆணவம் இருக்கக்கூடாது, அகங்காரம் இருக்கக்கூடாது, திமிரு இருக்கக்கூடாது. எல்லோரையும் சரிசமமாக நினச்சி பழகு, நல்லது நடக்கும். என்னுடைய அறிவுரையை கேட்டு நடந்தால் நிச்சயமாக உனக்கானது உன் கையில் கிடைக்கும். தங்கமே, வாழ்க்கையில் நிறைய அடிபட்டு விட்டாய், எவ்வளவோ இழந்து விட்டாய், எவ்வளவோ கஷ்டத்தில் சிக்கிக்கொண்டு விட்டாய். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தி கொண்டு உட்கார்ந்திருந்தால் இன்னும் அதே இடத்தில் உட்கார்ந்து மூலையில் அழுது கொண்டு தான் இருக்கணும். அடுத்து எழுந்து அடுத்த கட்டத்திற்கு எப்படி செல்வது, என்ன செய்வது என்று ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கும் திறனுள்ளவர்களிடம் போய் கேட்கிறாய். நல்லது நடக்கும். உனக்கு இன்றைய நாள் நல்ல நாளாக விடிந்துள்ளது. அதை நல்லபடியாக பயன்படுத்திக்க.